Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 மேகமே,
மகிமையின் மேகமே,
இந்த நாளிலே இறங்கி வாருமே. மேகமே, மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே, எல்லாம் நடக்குமே. ஏகமாய் துதிக்கும் போது இறங்கின மேகமே, ஏகமாய் துதிக்கும் போது இறங்கின மேகமே, ஆலயம் முழுவதும் மகிமையால் நிரப்புமே, ஆலயம் முழுவதும் மகிமையால் நிரப்புமே. மேகமே, மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. மேகமே, மகிமையின் மேகமே,
வந்தால்
போதுமே, எல்லாம் நடக்குமே. ஹalleluya, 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 அப்பா, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஹalleluya.
ராஜா, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சர்வ வல்லமை உள்ளவரே, சர்வ அதிகாரியே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னவரே, இதோ இறங்கும் அப்பா,
Thank you, Jesus. Thank you, Lord. Thank you, Jesus. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஏகமாய் துதிக்கும் போது இறங்கின மகிமையின் மேகம் இதோ இந்த நேரத்தில் இந்த வளாகம் முழுவதையும் நிரப்பட்டும் சுவாமி. அபிஷேகம் அனல் மூட்டுங்க கர்த்தாவே, எழும்பி பிரகாசிக்கட்டும். நான் என் சொற்களை உன் நாவில் வைத்துள்ளேன் என்று எரேமியாவுக்கு கட்டளையிட்ட தேவனே, என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். என் நாவில் இருந்து கொண்டு நீர் பேசும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக தீமைக்கு தீமை செய்யாதீர்கள் என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise Hallelujah.
Hallelujah. Hallelujah.
Hallelujah.
நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசியுங்கள்.
தீமைக்கு தீமை செய்வேன் என்று சொல்லாதே, ஆண்டவரே நம்பியிரு, அவர் உன்னை காப்பார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, தீமைக்கு தீமை செய்வேன் என்று சொல்லாதீர்கள். ஆண்டவரையே நம்பியிருங்கள், அவர் உங்களை பாதுகாப்பார். நீங்கள் ஒரு குற்றமும் செய்யாதிருக்கும் போது உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவைகளையெல்லாம் சொல்லி உங்கள் நல்ல பெயரை கெடுப்பவர்களையும் உங்களுடைய உடைமைகளையும் உரிமைகளையும் அபகரித்துக் கொள்பவர்களையும் தொழிலிலே நஷ்டத்தை உண்டாக்கியவர்களையும் பாவம் செய்ய தூண்டியவர்களையும் படிப்பை பாதியிலேயே விட காரணமாக இருந்தவர்களையும் உங்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியவர்களையும் குடும்பத்திலே பிளவுகளை உண்டாக்கியவர்களையும் மன்னிப்பதும் அவர்களுக்கு தீமை செய்யாதிருப்பதும் மிகவும் கடினம். அப்படித்தானே? ஆமாவா இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனால் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், விடுதலை தருவேன், நிலை வாழ்வை தருவேன் என்று சொல்லும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவரை ஆண்டவரும் மீட்பருமாக விசுவசித்து ஏற்றுக்கொண்டு அவரையே நம்பியிருங்கள். உங்களுக்கு தீமை செய்தவர்களையெல்லாம் மன்னிக்கவும் அவர்களுக்காக ஜெபிக்கவும் அவர்களுக்கு ஆசி கூறவும் அவர் உங்களுக்கு வல்லமையை கொடுப்பார். உங்களுக்கு எந்த தீங்கும் அணுகாதபடி அவர் நின்று பாதுகாப்பார். Praise the Lord.
Praise the Lord.
ரோமையர் 12வது அதிகாரம் 20 முதல் 21 முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
நீயோ உன் எதிரி பசியாயிருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் அவன் குடிக்க கொடு. இவ்வாறு செய்வதால் அவன் தலைமேல் எரிதழலை குவிப்பாய். தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுக்கு தீமை செய்தவர்கள் பசியாயிருப்பதையும் தாகமாயிருப்பதையும் உடுத்த போதிய உடையில்லாமல் இருப்பதையும் நோய்வாய்ப்பட்டு கிடப்பதையும் விபத்திலே அடிபட்டு கிடப்பதையும் கண்டும் காணாதவர் போல் இருக்காதீர்கள். உங்களுக்கு தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். அப்போது அவர்கள் மனம் மாறுவார்கள், உங்களோடு வந்து சமாதானம் செய்து கொள்வார்கள். அவர்கள் மனம் மாறி நாம் ஆராதிக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் ஆண்டவரும் மீட்பருமாக ஏற்றுக்கொள்வார்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நன்மை செய்ய நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நன்மை செய்யுங்கள். அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, அவசரமாக செல்கிறேன், உடல்நிலை சரியில்லை என்று சாக்கு போக்கு சொல்லாதீர்கள். தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நடந்த ஒரு நிகழ்வை பாருங்கள். ஏறக்குறைய 30 ஆண்டுகள் உயிருக்கு உயிராய் பழகிய நண்பர்களுள் ஒருவர் தன் நண்பனுடைய மகள் என்றும் பாராமல் அவளுடைய வாழ்க்கையை நாசப்படுத்தி விட்டார். இதனால் கடுஞ்சினமுற்ற அந்த பெண்ணின் தந்தை அவரை கொலை செய்தே ஆக வேண்டும் என்று திட்டம் தீட்டினார். அவரை மன்னிக்கவும் முடியாமல், நண்பனாகி விட்டானே என்று சொல்லி கொலை செய்யவும் முடியாமல் தவித்தார். மாதங்கள் பல உருண்டோடின. ஒரு நாள் ஆபீஸுக்கு செல்லும் வழியில் இளைஞன் ஒருவன் ஆக்சிடென்ட் ஆகி இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை கண்டார். அருகில் சென்று உற்று பார்த்தபோது தன் மகளின் வாழ்க்கையை நாசப்படுத்தியவனின் ஒரே மகன் என்பதை அறிந்து கொண்டார். என் நண்பனுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய தண்டனை இது, இவன் சாகட்டும் என்று சொல்லி அவர் விட்டு விலகிச் செல்லவில்லை. மாறாக தன் காரில் ஏற்றி கொண்டு சென்று மருத்துவமனைக்குள் சேர்த்தார். அருகிலிருந்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்தார். இதை அறிந்த அந்த பையனின் தந்தை ஓடி வந்து அவருடைய காலில் விழுந்து கதறினார். மன்னிப்புக்காக மன்றாடினார். நல்ல உள்ளம் கொண்ட அந்த பெண்ணின் தந்தை அவரை மன்னித்தார். நன்மையால் தீமையை வென்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுக்கு தீமை செய்தவர்களை பழி வாங்காதீர்கள். தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள். நன்மையால் தீமையை வெல்லுங்கள். அப்போது ஆண்டவர் உங்கள் பாவங்களை மன்னித்து நிலை வாழ்வை உங்களுக்கு பரிசாக கொடுப்பார். உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே உங்களுக்கு எதிராக தீமை செய்பவர்களை மன்னிப்பது மிகவும் சுலபமாக இருக்க வேண்டுமானால் எப்போதும் இயேசு நாமம் சொல்லி வல்லமையோடு துதியுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு 5வது அதிகாரம் 38 முதல் 39 முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுக்கு தீமை செய்தவர்களை எதிர்க்க வேண்டாம், பழிவாங்க வேண்டாம் என்கிறார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்களுக்கு தீமை செய்தவர்களை நீங்கள் எதிர்க்கும் போது அவர்கள் ஆள்பலமும் பணபலமும் படைபலமும் உள்ளவர்களாக இருந்தால் அங்கே சமாதான குறைச்சலும் வெறுப்பும் எரிச்சலும் கோபமும் கொலையும் கூட நடக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் வீடு தரைமட்டமாகும். ஆகவே ஆண்டவரையே நம்பி நீங்கள் தாழ்ந்து போய்விட்டால் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுடைய எதிரிகளை அவர் பழி வாங்குவார். உங்களுக்கு எந்த தீமையும் அணுகாதபடி பாதுகாப்பார். பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன என்கிறார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஆகவே இவனை இப்படியே விட்டுவிட்டால் இவன் திருந்தவும் மாட்டான், நம்மை மதிக்கவும் மாட்டான் என்று சொல்லி அடிதடி, சண்டை சச்சரவுகள், கோர்ட் கேஸ் என்று இறங்காதீர்கள். ஒரு நாளும் தீமைக்கு தீமை செய்யாதீர்கள். தீமையை நன்மையால் வெல்லுங்கள். அப்போது சாந்தியும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் என்றென்றுமாக குடியிருக்கும். சாப்பிட்டால் ஜீரணமாகும், படுத்தால் நிம்மதியாக தூக்கம் வரும், நோய் நொடி எதுவும் உங்களை அணுகாது. Praise the Lord.
Praise the Lord.
எபேசியர் 4வது அதிகாரம் 31 முதல் 32 முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கோபம், எரிச்சல், வெறுப்பு, பொறாமை, மனக்கசப்பு, பொய், புரணி, சண்டை சச்சரவுகள், பழிச்சொல் ஆகிய எல்லா தீமைகளையும் வேரோடு பிடுங்கி எறியுங்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். உங்களுக்கு எதிராக தீமை செய்பவர்களுக்கு மிகுந்த இரக்கத்தோடு நன்மை செய்யுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களையெல்லாம் மன்னிப்பது போல நீங்களும் உங்களுக்கு எதிராக தீமை செய்பவர்களை மன்னியுங்கள். நன்மையால் தீமையை வெல்லுங்கள். அப்போது தூய ஆவியார் உங்களை ஆட்கொண்டு உன்னத கடவுளின் வல்லமையால் நிரப்பிடுவார். ஞானத்தினாலும் அறிவினாலும் விசுவாசத்தினாலும் உங்களை நிரப்பிடுவார். அதிமிக வல்லமையோடு ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய கற்றுக் கொடுப்பார். இம்மைக்குரிய ஆசிர்வாதங்களாலும் மறுமைக்குரிய ஆசிர்வாதங்களாலும் அவர் உங்களை நிரப்புவார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட தாவீது கோலியாத்தை கொன்றார். இதனால் இஸ்ராயேல் மக்களிடையே மன மகிழ்ச்சியும் விடுதலையும் உண்டாயிற்று. இஸ்ராயேலிலே பெண்கள் சவுல் 1000 பேரை கொன்றார், தாவீதோ 10,000 பேரை கொன்றார் என்று சொல்லி பாடினார்கள். இது சவுல் ராஜாவுக்கு பிடிக்கவில்லை. தாவீதின் மீது கொண்ட பொறாமையால் சவுல் பதவி போய்விடுமோ என்று அஞ்சி அவரை கொலை செய்ய திட்டம் தீட்டினார். வாசியுங்கள் 1 சாமுவேல் 19வது அதிகாரம் 10வது வசனத்தை.
அப்பொழுது சவுல் தாவீதை ஈட்டியால் சுவரோடு சேர்த்து குத்த முயன்றார். ஆனால் சவுலின் குறியிலிருந்து விலகினதால் சவுலின் ஈட்டி சுவரில் பாய்ந்தது. அன்றிரவே தாவீது அங்கிருந்து தப்பியோடினார்.
Praise the Lord.
பிரியமானவர்களே, யாருடைய உள்ளத்தில் பொறாமையும் பழிவாங்கும் எண்ணமும் குடியிருக்கின்றதோ அங்கே சாத்தான் குடியிருப்பான். சாத்தான் தான் அவர்களை இயக்குவான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தீய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட சவுல் ராஜாவிடமிருந்து சாத்தானை ஓட்டுவதற்காக தாவீது யாழ் மீட்டி துதித்துக் கொண்டிருந்த போது சவுல் தாவீதை கொலை செய்ய ஈட்டியை எறிந்தார். ஆண்டவரோ தாவீதை அற்புதமாக பாதுகாத்தார். Praise the Lord.
Praise the Lord.
குறிபார்த்து எறியப்பட்ட சவுலின் அம்புகள் திசை மாறி போகச் செய்த தயவு பெரியதே. என்னை குறிபார்த்து எறியப்பட்ட சவுலின் அம்புகள் திசை மாறி போகச் செய்த தயவு பெரியதே. ஒரு அடியின் தூரத்திலே கண்ட மரணத்தை தடுத்து நிறுத்தி பாதுகாத்த தயவு பெரியதே. அந்த தயவை பாட ஜீவன் உள்ளதே. உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாக்குதே. உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாக்குதே. ஒரு சேதமின்றி தலைமுறையாய் பாதுகாக்குதே. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, அபிஷேகம் செய்யப்பட்டிருந்த சவுல் ராஜாவினுடைய உள்ளத்தில் பொறாமையும் கோபமும் எரிச்சலும் பழிவாங்கும் எண்ணமும் பதவி ஆசையும் இருந்ததால் சாத்தான் அவரை ஆட்கொண்டு அவரை கலக்கமுறச் செய்தான். அதுபோல உங்களுடைய உள்ளத்திலும் கோபம், எரிச்சல், வெறுப்பு, பண ஆசை, பதவி ஆசை போன்ற ஆசைகள் ஆட்கொண்டு இருக்கிறது என்றால் உங்களை சாத்தான் இயக்கி கொண்டிருக்கிறான் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே எல்லா தீமைகளுக்கும் காரணமாயிருக்கும் பொறாமையை வேரோடு பிடுங்கி எறியுங்கள். பொறாமை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அழித்துவிடும். Praise the Lord.
Praise the Lord.
1 Samuel 24வது அதிகாரம் 2 முதல் 6 முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
சவுல் இஸ்ரேல் முழுவதிலுமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 3000 பேருடன் தாவீதையும் அவர் தம் ஆட்களையும் தேடி வரையாடுகளின் பாறைகளுக்கு எதிர்ப்புறம் சென்றார். அவர் சென்றபோது வழியோரத்தில் ஆட்டுப்பட்டிகளை கண்டார். அதனருகில் ஒரு குகை இருந்தது. இயற்கை கடன் கழிப்பதற்கு சவுல் அதனுள் சென்றார். அப்பொழுது தாவீதும் அவர் தம் ஆட்களும் அக்குகையின் உட்பகுதியில் இருந்தனர். தாவீதின் ஆட்கள் அவரிடம், இதோ உன் எதிரியை உன்னிடம் ஒப்புவிப்பேன், உன் விருப்பத்திற்கேற்ப அவனுக்கு செய் என்று ஆண்டவர் சொன்ன நாள் இதுவே என்றனர். உடனே தாவீது தவழ்ந்து சென்று சவுலின் மேலங்கியின் தொங்கலை அவருக்கு தெரியாமல் அறுத்தார்.
தாவீது சவுலின் தொங்கலை அறுத்த பின் அதற்காக மனம் வருந்தினார். அவர் தம் ஆட்களை பார்த்து, ஆண்டவர் திருப்பொழிவு செய்த என் தலைவருக்கு எத்தீங்கும் செய்யாதவாறு ஆண்டவர் என்னை காப்பாராக. அவர் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரானதால் நான் அவர் மேல் கை வைக்க கூடாது என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Saul தாவீதை கொலை செய்ய பலமுறை திட்டம் தீட்டினார். இதனால் தாவீதோ அரண்மனையை விட்டே தப்பி ஓடிவிட்டார். இருப்பினும் சவுல் 3000 பேருடன் தாவீதை துரத்தி கொண்டு சென்றார். தாவீதும் அவருடைய ஆட்களும் ஒரு குகைக்குள் ஒளிந்து கொண்டார்கள். சவுல் அரசர் அதே குகைக்குள் இயற்கை கடன் கழிப்பதற்காக சென்றார். தாவீது நினைத்திருந்தால் தன்னை கொலை செய்ய துரத்தி கொண்டு வரும் சவுல் அரசரை ஒரு நொடி பொழுதில் கொலை செய்துவிட்டு தான் அரசனாகி இருக்கலாம். ஆனால் தாவீது அப்படி செய்யவில்லை. தீமைக்கு தீமை செய்யவில்லை, நன்மையால் தீமையை வென்றார். யார் தன்னை கொலை செய்தே ஆக வேண்டும் என்று துரத்தி கொண்டு வந்தாரோ அவருடைய வாயின் வார்த்தைகளாலே அரியணையில் அமர்ந்தார். Praise the Lord.
Praise the
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுக்கு தீமை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தீமைக்கு தீமை செய்யாதீர்கள். உங்கள் நற்செயல்களை காணும் ஆண்டவர் உங்களை நிச்சயம் நிச்சயமாக உயர்த்துவார். தாவீதை ஆசிர்வதித்து சவுலின் அரியணையிலே அமர பண்ணின தேவன் உங்களையும் ஆசிர்வதித்து உயர்ந்ததொரு பதவியில் அமர பண்ணுவார். ஏராளம் தாராளம் நன்மைகள் செய்ய உங்கள் செல்வத்தை பெருக்கிக் கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
தொடக்க நூல் 50வது அதிகாரம் 20 முதல் 21 முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கடவுள் அதை இன்று நடப்பது போல் திரளான மக்களை உயிரோடு காக்கும் பொருட்டு நன்மையாக மாற்றிவிட்டார். ஆகவே இப்பொழுது அஞ்ச வேண்டாம், உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் நான் பேணி காப்பேன் என்றார். இப்படியாக அவர் அவர்களுக்கு ஆறுதல் அளித்தார். அவர்களுடன் இதமாக பேசி வந்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
யோசேப்பின் சகோதரர்கள் யோசேக்கு எதிராக தீமை செய்தார்கள். ஆண்டவர் அதை கண்டார். யோசேப்புக்கு செய்யப்பட்ட எல்லா தீமைகளையும் நன்மைகளாக மாற்றினார். இறுதியிலே எகிப்தின் ஆளுநராக யோசேப்பை உயர்த்தினார். பின்பு பஞ்சகாலத்திலே யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்புக்கு முன் வந்து நின்றபோது அவர்கள் தனக்கு செய்த எல்லாவித தீமைகளையும் நினைவிற்கொள்ளாமல் அவர்களிடம் இதமாக பேசினார், அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய பார்வையில் குற்றமற்றவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் பிறர் உங்களுக்கு எப்பேற்பட்ட தீமைகள் செய்தாலும் ஆண்டவர் அவற்றையெல்லாம் நன்மைகளாக மாற்றி கொடுப்பார். அவர் உங்களோடு இருந்து உங்களை பாதுகாப்பார். ஆகவே பிரியமானவர்களே, தீமைக்கு தீமை செய்யாதீர்கள். கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழுங்கள். உங்களுடைய எதிரி பசியாயிருந்தால் அவர்களுக்கு உணவு கொடுங்கள். தாகமாயிருந்தால் அவர்கள் குடிக்க தண்ணீர் கொடுங்கள். உடுத்த போதிய உடை இல்லாமல் இருந்தால் உடுத்த உடையை கொடுங்கள்.
அவர்களுக்காக ஜெபியுங்கள், அவர்களை மன்னியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை சபிப்போருக்காக இறைவனிடத்திலே வேண்டுங்கள் என்று சொன்ன தேவாதி தேவனே, எங்களுக்கு எதிராக தீமை செய்பவர்களை நாங்கள் மன்னிப்பதும் அவர்களுக்காக ஜெபிப்பதும் அவர்களுக்கு ஆசி கூறுவதும் மிகவும் கடினமான காரியம் கர்த்தாவே. ஆயினும் நீர் எங்களுக்காக சிலுவையிலே தொங்கி உம்முடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் எங்களுக்காக சிந்திய போது, தந்தையே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று சொன்ன அந்த வார்த்தைகளை நாங்கள் நினைவு கூறும்போது இவையெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டாக தெரியவில்லை தகப்பனே. எங்களுக்கும் உம்முடைய அந்த மன்னிக்கும் மனதை தந்தருளும். கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை எங்களுக்கு பொருத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டச் சொன்னேன், தீமை செய்தால் நன்மை செய்யச் சொன்னேன். கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டச் சொன்னேன், தீமை செய்தால் நன்மை செய்யச் சொன்னேன். இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? வெறும் வார்த்தை அல்ல வாழ்ந்தும் காட்டிவிட்டேன். வெறும் வார்த்தை அல்ல வாழ்ந்தும் காட்டிவிட்டேன். Praise the Lord.
Praise the Lord.